வணக்கம் உறவுகளே. இன்றைய பட்டறை தேடலில் நாம் தரிசிக்கவிருப்பது பெரும் பேறு செய்தவர்களால் மட்டுமே தரிசிக்க இயலும் அச்சிரப்பாக்கத்தை அடுத்த பெரும்பேர் கண்டிகையில் அமைந்துள்ள குரு தத்தாத்ரேயர் கோயில் என்று அழைக்கப்படும் அதிசய ஆமை கோயிலை. வியாழக்கிழமை என்றதும் டக் என்று நமக்கெல்லாம் நினைவு வருபவர் குரு தட்சிணாமூர்த்தி தான். வியாழ குருவையும் தட்சிணாமூர்த்தியையும் ஒருங்கிணைந்த வடிவம். தத்தாத்ரேயர் குருவிக்கெல்லாம் குரு என்பதால் அவர் சன்னதிக்குள் நுழையும் முன்பாக நமக்கு முதலில் காட்சி கொடுத்து வரவேற்பவர் குரு தட்சிணாமூர்த்தி. மிக பிரம்மாண்டமான உருவத்துடன் கல்லால மரத்தின் கீழ் காட்சியளிக்கும் குரு பகவானை வணங்கும் போது மெய் சிலிர்த்தது. பிரம்மாண்ட சிலையின் கீழ் குரு தட்சிணாமூர்த்திக்கான சன்னதி அமைந்திருக்கிறது. கல்லால மரத்தின் கீழ் அமர்ந்து சனகாதி முனிவர்களுக்கு வேதங்களை போதிக்கும் குருவாக குரு தட்சிணாமூர்த்தி காட்சியளிக்கிறார். மிக உயர்ந்த அழகிய வண்ணமயமான தோற்றத்துடன் காட்சியளிக்கிறார் குரு தட்சிணாமூர்த்தி. அடுத்து நாம் தரிசிக்கவிருப்பவர் சிவசக்தியின் புத்திரனாகவும் முழு முதற் கடவுளாகவும் உலகத்தை காத்து ரட்சிக்கும் விநாயக பெருமான். இவருக்கு நம் தமிழகத்தில் ஏராளமான கோவில்கள் அமைந்திருக்கின்றன. அதோடு அவருக்கு எண்ணிலடங்காத பல பெயர்களும் இருக்கின்றன. ஒவ்வொரு பேருக்கும் ஒரு தெய்வீக மனம் வீசும் பல அர்த்தங்களும் புதைந்துள்ளன. அவ்வகையில் விநாயகரின் 32 பெயர்களை சிறப்பிக்கும் வகையில் இங்கே 32 விநாயகர்கள் காட்சியளிக்கிறார்கள். கோவில் சன்னதிக்குள்ளே தானே விநாயகர் காட்சியளிப்பதை நாம் பார்த்திருப்போம். ஆனால் வேறு எங்கும் காண இயலாத வகையில் வித்தியாசமாக இந்த சன்னதியின் சுற்றுச்சுவர் முழுவதிலும் விநாயகர்களாகவே காட்சியளிக்கிறார்கள். பாலகணபதி, தருண கணபதி, பக்தி கணபதி, வீர கணபதி, சக்தி கணபதி, துபீஜ கணபதி, சித்தி கணபதி, உச்சிஷ்ட கணபதி, விக்ன கணபதி, ஹேரம்ப கணபதி என பற்பல விநாயகர்கள் பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக அமர்ந்திருந்தார்கள். நம் பாட்டவன் வள்ளுவனும் கூட தம் திருக்குறளில் பல அதிகார தலைப்புகள்ல நிறைய ஆமைகளை பத்தி சொல்லியிருக்காருங்க. கல்லாமை, வெட்காமை, நிலையாமை, இன்ன செய்யாமை, கொல்லாமை, கல்லாமை, அவை அஞ்சாமை, பெரியாரை பிழையாமை, கல் உண்ணாமை, பிரிவாற்றாமை, அழுக்காறாமை, புறங்கூறாமை என எதிர்மறை பொருளை தரும் அதிகார தலைப்புகள்ல இவை அனைத்தும் அமைக்கப்பட்டுள்ளன. ஆனா உண்மையில் ஆமை ஒரு திருக்குறள்ல ஐம்புலன் அடக்கத்திற்கு உதாரணமா சொல்றாரு. ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து என்பதுதான் அந்த திருக்குறள். ஆமை தன்னுடைய கால்கள், தலை ஆகிய 5 உறுப்புகளையும் ஆபத்து காலங்கள்ல ஓட்டுக்குள் இழுத்து மறைத்து வைத்துக் கொள்ளும் ஆற்றலை உடையது. அதே போல ஒருவன் மெய்வாய் கண்மூக்கு செவி எனும் தன் ஐம்புலன்களையும் அடக்கி ஆள வேண்டும் என்பதாக இக்குறட்பாவின் கருத்து அமைகிறது. ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் விளங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையாவே சொல்லணும்னா பொறாமை புகுந்த வீடும் கல்லாமை புகுந்த வீடும் என்பதைத்தான் சிலர் கடலாமை என்று கூறிவிட்டார்கள். உண்மையில் ஆமை புகுந்த வீட்டில் வாஸ்து தோஷம் விலகும் என்கிறது சீன வாஸ்து. இனி நம்ம பார்க்க போறது தத்தாத்ரேயர் சன்னதி. அத்திரி முனிவருக்கும் அனுஷியா தேவிக்கும் அவர்களது தவத்தின் விளைவாக பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் ஆகிய மும்மூர்த்திகளின் அவதாரமாக தோன்றியவர்தான் தத்தாத்ரேயர். தத்தர் என்றால் தன்னையே அர்ப்பணித்தவர் என்பது பொருள். தெய்வீக அறிவை பரப்பிய முதன்மையான குருவாக இருந்ததால் தத்தாத்ரேய சுவாமி குருவிற்கெல்லாம் குரு என்று அழைக்கப்படுகிறார். எனவே அவர் ஆதி குரு என்றும் புகழப்படுகிறார். பகவான் தத்தாத்ரேயர் தனது பக்தர்களை மேம்படுத்துவதற்காக மீண்டும் மீண்டும் பல அவதாரங்களை எடுத்ததாக கூறப்படுகிறது. மும்மூர்த்திகளின் வடிவமாக தத்தர் தனக்கு 3 தலைகளும் 6 கைகளும் உள்ளதாக காட்டப்படுகிறது. அவரை சுற்றி 4 நாய்களும் இருக்கின்றன. காமதேனு, கல்பமரம் ஆகியவையும் இருக்கின்றன. 4 நாய்களும் 4 வேதத்தை குறிப்பதாக கூறுகின்றார்கள். என்ன உறவுகளே, அற்புதமான குரு தத்தாத்ரேயர் திருக்கோவிலை தரிசித்ததில் மகிழ்ச்சி தானே? மீண்டும் இது போன்ற நல்ல தேடலில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் மூளைப்பட்டறை முனைவர் இளவரசி. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.